ஓம் சக்தி. லோட்டஸ் டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு தேவராய சுக்ரீவாய சனீஸ்வராய ராகு கேதுவாய நமக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்புக்கினிய லோட்டஸ் டிவி நேயர்களே, சென்ற நிகழ்ச்சியிலே மாங்கல்ய தோஷம், அந்த தோஷம் எப்படி, அதற்கு பரிகாரம் உண்டா? உண்டு. திருமணத்திற்கு முன்பு பரிகாரம் உண்டு, திருமணத்திற்கு பின்பு பரிகாரம் இல்லை. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எங்கிருந்து பேசுறீங்க ஐயா?
விழுப்புரத்துலேருந்து ராமலிங்கம் பேசுகிறேன் ஐயா.
யாருக்கு ஐயா கேள்வி?
என் மனைவி கேட்கணும் ஐயா.
உங்க மனைவி பெயர்,
வசந்தி.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஐயா.
எண்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு வயசாச்சு உங்க மனைவிக்கு.
ஆமாங்க ஐயா.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், மீன லக்னம் ஐயா.
ம் ரிஷபராசி,
ரோகிணி நட்சத்திரம், மீன லக்னம்.
ரிஷபராசி, ரோக நட்சத்திரம், மீன லக்கணம். என்ன கேள்வி உங்க மனைவியை பற்றி?
ஆமாங்க. குழந்தை பாக்கியம் ஐயா.
ஐயா, இந்த ஆண்டு இறுதிக்குள்,
சரிங்க ஐயா.
இந்த ஆண்டு இறுதிக்குள் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டுங்க ஐயா.
சரிங்க.
நன்றி, நன்றி, நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, ஒரு நல்ல கேள்வி. குழந்தை பாக்கியம் உண்டா? உண்டு. இப்போ ஆருடம் ரிஷபம் ஓடிக்கிட்டு இருக்கு, உதயம் மீனம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க தான் இதான் கேள்வியை கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஏழு மணி ஏழு நிமிஷத்துல. அப்போ புத்திர தோஷம் யாருக்கு? அந்த செப்டுக்கு போயிருவோமே, எந்த கேள்விக்கெல்லாம் போயிருவோமே. புத்திர தோஷம் யாருக்கு? அஞ்சிலே சனி இருந்தால். வணக்கம்,
ஐயா வணக்கங்க.
வணக்கம். எங்கிருந்து பேச எங்கிருந்து பேசுறீங்க
நான் சேகர் பேசுகிறேங்க. நாங்கள் குடத்தூரில் இருந்தோங்க.
சொல்லுங்க, யாருக்கு கேள்வி?
எனக்கு தானுங்க ஐயா.
உங்க உங்க பேர் ஐயா,
என் பேர் சேகருங்க.
பிறந்த தேதி, மாசம், வருஷம் ஐயா?
இருபத்தி நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுங்க.
ம் ம் அறுபத்தி எட்டு. இப்போ உங்களுக்கு ஐம்பத்தி ஓரு வயசு நடக்குது.
சரிங்க ஐயா.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம் ஐயா?
மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், சிம்ம லக்கணங்க.
ம் ம் மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், சிம்ம லக்கணம். என்ன கேள்வி ஐயா உங்க கேள்வி?
ஐயா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துட்டு இருக்குது, என்ன பண்ணுறதுங்க அதுக்கு தான்.
இல்ல ரொம்ப கஷ்டம்னா எதை வச்சு சொல்றீங்க?
என்னங்க பணம் கஷ்டம் வந்துட்டே இருக்குதுங்க.
என்ன தொழில் பாக் என்ன தொழில் பார்க்குறீங்க?
எத்தனை வந்தாலும் கூலி தொழில் பார்த்துட்டு இருக்கிறேங்க சார்.
ஓ ஐயா, உங்க ஜாதகத்துல
ஆ
நீங்க உங்க குலசாமி கோயிலுக்கு எப்படி அடிக்கடி போறீங்களா, எப்பயாவது போறீங்களா?
மாதம் ஒருக்கா போவோம் ஐயா.
அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ஆ சரிங்க.
உங்களை கண்டிப்பாக குலசாமி உங்களை வந்து கண்டிப்பாக உங்களை காப்பாற்றி விட்டுரும். நன்றி, நன்றி ஐயா, நன்றி.
சரி.
இருவருக்கும் ஐந்தில் சனி இருந்தால், ஐந்தாம் இடத்தை சனி பார்த்தால், அட்டமாதிபதி பாதகாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ, ஐந்து குடையவுடன் சம்பந்தப்பட்டாலோ, குரு நீச்சமானாலோ, ஐந்து குடியவன் நீச்சமானாலோ, ஐந்திலே ராகு, ஆனா குழந்தை கண்டிப்பாக உண்டு, ஐந்திலே கேது, இதெல்லாம் புத்திர தோஷம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சாமிஜி.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
சுவாமிஜி, நான் திருக்குமரன் திருக்குமரன் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சுவாமிஜி.
சென்னை. யாருக்கு ஐயா கேள்வி?
ஆ எனக்கு தான் சுவாமிஜி.
உங்க பேர் ஐயா?
திருக்குமரன்.
திருக்குமரன். பிறந்த தேதி, மாச, வருஷம்?
ஆமாங்க. பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூத்தி ஆறு. இப்போ உங்களுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது.
ஆமாங்க சுவாமிஜி.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
துலா ராசி, விசாக நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ம் ம் துலா ராசி, விசாக நட்சத்திரம், ரிஷப லக்கணம்.
ஆமாங்க சாமி.
என்ன கேள்வி ஐயா திருக்குமரன்?
ஐ ஆ சாமி, நான் வந்து இப்போ எம்ஃபில் மேக்ஸ் படிச்சுட்டு இருக்கேன்.
சரி,
ஆ இப்போ நான் வந்து இந்த ஃபீல்டுலேயே போகலாமா, இல்லை நான் வேறு வேறு ஏதாவது ஃபீல்டில் போய் படிக்கலாமா அப்படின்னு கேட்க தான்.
இல்ல இப்ப நீங்க இருக்கிற ஃபீல்டு நல்ல ஃபீல்டு.
ஆ ஓகே.
இது முடிச்சோடனே வேலை உறுதியா கிடைச்சது.
ஆ ஓகே சாமி.
வேலை உறுதி கன்ஃபார்ம்.
ஆ ஓகே சாமி.
நன்றி, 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 நன்றி. ரைட். அப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? நல்லா கேட்டுக்காங்க. திருமணத்திற்கு முன்பு பரிகாரம் பிளஸ் ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் இடம் நீச்சமானால் அதே பெண்ணுக்கு நீச்சமாக கூடாது. வணக்கம்.
வணக்கம் சாமி.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க ஐயா?
கடலூர்லேருந்து பேசுகிறேன் சாமி.
யாருக்கு ஐயா கேள்வி?
எனக்கு தாங்க சாமி.
உங்க பேர் ஐயா?
சத்தியமூர்த்தி.
பிறந்த தேதி, மாச, வருஷம் ஐயா?
பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
உங்களுக்கு இப்போ முப்பத்தி ஒரு வயசு நடக்குது ஐயா.
ஆமாங்க.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம் ஐயா?
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், ரிஷப லக்கணம்.
ம் ம் மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், ரிஷப லக்கணம்.
ஆமாம் சார்.
என்ன கேள்வி ஐயா உங்க கேள்வி?
உடல்நிலை,
ஐயா உங்க உடல்ல என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்க ஐயா உங்களுக்கு?
கை கால் வலி, இடுப்பு கீழே வலி இருக்கு.
இடுப்பு கீழே. இது எப்போ வந்தது ஐயா உங்களுக்கு?
வந்தது இருந்தால் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்கலாம்.
ஒன்றும் படையில. உங்க நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி.
ஆமாம் சார். ஆமாம்
உத்திரட்டாதினாலே முனங்காலு கீழ் இது உங்களுக்கு பாதிப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
உங்க வீட்டுக்கு முன்னாடி
சரிங்க சாமி.
உத்திரட்டாதி நட்சத்திரனுக்கு ஒரு வேப்ப மரம்,
சரிங்க சாமி.
அது நட்டு அதுக்கு தண்ணி டெய்லி ஊற்றணும்.
சரிங்க சாமி.
அது நீங்கள் அது வளர வளர
சரிங்க சாமி.
நீங்கள் அந்த உங்களுடைய கால் சரியாக போயிடும். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் உங்கள் சகோதரி அல்லது தாய்,
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பெரும்பாலும் தாய் தான் கால் அமைக்க விடுவாங்க, சகோதரி அல்லது தாய் மனைவின்னு சொல்லுவாங்க. உங்கள் காலை அமைக்க விட சொல்லுங்க.
ஆ சரிங்க சாமி.
நீங்கள் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா கை கால் அலம்பி சுத்தமாக அலம்பிட்டு நல்லா நல்லெண்ணெய் சுத்தமாக நல்லெண்ணெய ரெண்டு பாதத்தில் தேய்ங்க.
சரிங்க சாமி. சரிங்க சார். சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சார். சரிங்க சார்.
ரெண்டு பாதத்தில்
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்
சரிங்க சாமி.
நல்லா தேய்ங்க.
சரிங்க சார்.
தொப்புள்ள ஒரு மூணு டிராப்ஸ் தொப்புள்ள ஒரு ஒரு மூணு நல்லெண்ணெய் ஊற்றுங்க.
சரிங்க சார்.
நல்லா சுற்றி விடுங்க, வரலாம் சுற்றி விடுங்க.
சரிங்க சார்.
இதை நீங்கள் ஒரு பதினொரு நாளைக்கு செய்யுங்க.
பதினஞ்சு நாள்.
பதினோரு நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாள்.
பதினோரு நாள். சரி. சரிங்க சார்.
நீங்கள் மருத்துவம் மருத்துவம் பார்க்க வேண்டாம், எந்த டாக்டரையும் பார்க்க வேண்டாம்.
சரிங்க சாமி. சரிங்க சார்.
இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில்.
சரிங்க சார்.
ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து செப்பல் என்ன மாதிரி செப்பல் யூஸ் பண்ணுறீங்க?
சரிங்க. நான் செப்பல் விகேசி.
கொஞ்ச நாளைக்கு அக்கு பஞ்சர் செப்பல் போடுங்க. அக்கு பஞ்சர்
சரிங்க சார்.
இந்த முள்ளு முள்ளாக இருக்கும் இல்லையா, அதை போடுங்க, சரியா போயிடும்.
ஆமாம் சார்.
ஒன்றும் பயப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு வந்து அந்த சனி ஆதிக்கம் அதிகமாக இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
பெரும்பாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் காலில் பிரச்சனை வரும்.
சரிங்க சார்.
இது நீங்கள் சரியாக போயிடும்.
சரிங்க சார்.
நன்றி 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 நன்றி. அதே நேரத்தில் இந்த புத்திர தோஷம் பெண்களுக்கு ஒன்பதாம் இடமும் ஆண்களுக்கு ஐந்தாம் இடமும். பெண்களுக்கு ஒன்பதாம் இடம் நீச்சமானாலோ பாதகாதிபதி அஷ்டமாதிபதி சம்பந்தப்பட்டாலோ குழந்தை விஷயத்தில் தாமதம் ஏற்படும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா, அதுக்கு முன்னாடி அந்த உண்டான எந்த கிரகத்தினுடைய தாக்கங்கள் குறையுதோ அந்த கிரகத்தினுடைய கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போகணும். அதே நேரத்தில் மருத்துவம் எடுக்கணும், கோயிலுக்கு போயிட்டு மருத்துவம் எடுக்கணும். அந்த திருமணத்திற்கு பின்பு அந்த இரண்டு ஜாதகத்தை ஆய்வு செய்து, சரி எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் நம்ம குழந்தைக்கு போகணும் அப்படின்னா இதுக்கு குருவும் ராகுவும். இப்போ ஒரு சின்ன உதாரணம். வணக்கம்
சாமி.
வணக்கம்
ஆ மனைவி மனைவி
வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க? ஹலோ,
ஆ அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் சாமி.
எந்த ஊரு?
அருப்பு அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையா அருப்புக்கோட்டை பக்கமா?
ஆ, அருப்புக்கோட்டை ஊர் தான் சாமி, அருப்புக்கோட்டை.
ஆ சரி, யாருக்கு கேள்வி?
ஆ மனைவிக்கு சாமி.
உங்க மனைவி பேர் என்ன?
தனலட்சுமி.
தனலட்சுமி. பிறந்த தேதி, மாச, வருஷம்?
பிறந்த தேதி இரு இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
ம் இருபது பன்னெண்டு எண்பத்தி மூணு. முப்பத்தி ஆறு வயசு நடக்குது உங்க மனைவிக்கு.
ஆ சரிங்க சாமி.
என்ன கேள்வி உங்க மனைவியை பத்தி?
அதாவது இடம் வாங்கணும், எந்த திசை வாங்கணும் சார்?
ஓ, என்ன லக்கணம், ராசி லக்கணம் சொல்லுங்க. உங்க நட்சத்திரம்?
ராசி மிதுன ராசி, லக்கணம் கன்னி.
ஆ கன்னியா, மிதுன் ராசி, கன்னியா லக்கணம். என்ன நட்சத்திரம்?
ஆமாம்,
என்ன நட்சத்திரம்?
மிருகசீரிடம். மிருகசீரிடம்.
ரைட் ஐயா, தென்கிழக்கு, தென்கிழக்கு வடகிழக்கு.
ஆ சொல்லுங்க சாமி. சரி, தசை அதாவது எந்த வாசல் வாசல் எந்த பக்கம் இருக்கும் சாமி?
அதான் தென்கிழக்கு வடகிழக்கு, ஒன்று திக்க கிழக்க வடக்கு.
கிழக்கு வடக்கு.
கார்னர் வீடு, கார்னர் இடம்.
ஆ சரி சாமி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே மே மாசத்துக்குள்ள வாங்கலாம்.
சரி சாமி,
இதை விட்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பருக்கு பின்பு தான். ஆனா கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க.
வாங்க. சரி சாமி.
நன்றி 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 நன்றி. வணக்கம்
ஹலோ, வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ, நான் பெருந்துறையிலேருந்து பேசுகிறேங்க ஐயா.
யாருக்கு தாய் கேள்வி?
பையனுக்குங்க.
பையனுக்கு. பையன் பேரை சொல்லுதாய்.
பையன் ஆ எஸ் ராஜேஷ்.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
இப்போ இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
இப்ப இருபத்தி ஏழு வயசு நடக்குது, இருபத்தி எட்டு பிறக்க போகுது.
ஆ ஆமாம்,
என்ன கேள்விமா உன் பையனை பத்தி?
அவனுக்கு வேலையில் இருக்கிறானுங்க. ஆனால் மேற்கொண்டு அதுலேருந்து முன்னேற்றமே இல்லாமல் இருக்குங்க ஐயா.
ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் வரைக்கும்
ஆ ரெண்டாயிரத்தி
இருபது நவம்பர் வரைக்கும் உங்க பொண்ணுக்கு உங்க பையனுக்கு எங்க வேலைக்கு போனாலும் ஒரு திருப்தி இருக்காது.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு கிடைக்கிற வேலை நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமாங்க ஐயா?
ஆமா, இருபது நவம்பருக்கு பிறகு இதற்கு ஒரு தேய்பிர சனிக்கிழமை
ஆ சொல்லுங்க ஐயா. ஆ
தேனி அருகில் குச்சனூர்
ஆ சொல்லுங்க ஐயா.
சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
ஆ
வருஷத்துக்கு ஒரு முறை உங்க பையனை போக சொல்லுங்க.
ஆ சரி. புதன் நீச்சமாக இருக்குதுங்க ஐயா.
கண்டிப்பா. ஏமா அதெல்லாம் நீ கேட்ட கேள்விக்கு பதிலுமா. புதன் உச்சம் அதெல்லாம் எனக்கு தேவை.
ஆ சரிங்க.
நீ கேட்ட கேள்விக்கு தொழில் அதை ஆணித்தரமா சொல்லியிருக்க.
ஆ ஓ ஓகேங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. பாத்தீங்களா, இப்ப மக்கள் மத்தியில் புதன் உச்சம். இப்ப எல்லாருக்குமே ஜோதிடத்தை பத்தி தெரிஞ்சு போச்சு. அவன் கேட்ட கேள்வி என்ன? தொழில். தொழில் யாரு? சனி. பத்து குடும்பம் யாரு? சரி, சனி பிறக்கும்போது எங்க இருந்தாரு? அவர் பையன் தொண்ணூத்தி ரெண்டுல மகரத்துல சனி இருந்தார். அப்ப மகரத்துல சனி வரணும். அப்போ மகரத்துல குரு சனியை குருவை பார்க்கணும். இப்ப எங்க தனுசுல உட்கார்ந்துருக்கார். அப்போ மகரத்துல குரு வரும்போது அப்போ ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் பிறகு மகரத்து குரு வரார். அப்போ தொண்ணூத்தி ரெண்டுல பிறக்கிறவங்க எல்லாம் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்க வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபது நவம்பருக்கு பின்பு. வணக்கம்
ஹலோ,
வணக்கம்
வணக்கம் ஐயா.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
திருவள்ளூர் பக்கத்துல இருந்து என் பேர் சௌமியா.
யாருக்கு கேள்வி? யாருக்கு தான் கேள்வி? சரண்யாவா?
எனக்கு தான். ஆ எனக்கு தான் சௌமியா.
ஓ ரைட். ஓ, பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
பத்து ஒன்பது தொண்ணூற்றி மூணு.
பத்து ஒன்பது தொண்ணூத்தி மூணு. இப்போ உங்களுக்கு இருபத்தி ஆறு வயசு முடிஞ்சு இருபத்தி ஏழு வயசு ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க ஐயா.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம் சரண்யா?
மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம், தனுசு லக்னம்.
ம் தனுசு லக்கணம். மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ஆ ம்
என்ன கேள்விமா உன் கேள்வி?
ஆ கல்யாணம் திருமணம் எப்போ நடக்கும்?
ஏம்மா, ரெண்டாயிரத்தி இருபது
ம்
பொங்கலுக்கு கழிச்சு அஷ்டம சனி ஆரம்பிக்குது.
ஓ ஆ சரிங்க ஐயா.
இப்போ குரு அதிச்சாரம் பெற்றிருக்கார், வந்திருக்காரு.
ம்
ஒன்று அஞ்சாவது மாசத்துக்குள்ள பேசி முடிங்க.
ஆ
இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் டூ
ம்
ரெண்டாயிரத்தி இருபது பொங்கலுக்குள்ள பேசி முடிங்க. இல்லைன்னா நீ ரெண்டரை வருஷம் காத்திருக்கணும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுங்களா ஐயா?
அதான் ரெண்டாயிரத்தி இருபது பொங்கலுக்குள்ள முடிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபது பொங்கலுக்குள்ள முடிக்கணும்.
ஆ சரிங்க ஐயா.
இதை நீ விட்டாச்சுன்னா நீ ரெண்டரை வருஷம் காத்திருக்கணும்.
சரிங்க ஐயா.
அதனால கொஞ்சம் தீவிரமா பாரு.
ம் சரிங்க ஐயா.
நீங்க உனக்கு குரு எங்க இருக்கு? நீ எந்த மாசம் பிறந்த?
செப்டம்பர்
இல்ல வருஷம் வருஷம்
தொண்ணூற்றி மூணு.
தொண்ணூத்தி மூணுல பிறந்திருக்க. குரு எங்க இருக்காருன்னு பாத்துக்கோ.
ம் ம்
அந்த கிழமையை கணக்கு பண்ணி திருச்செந்தூருக்கு போயிட்டு வா. திருமணம் வேகமா முடிஞ்சிடும்.
ஆ சரிங்க ஐயா. ஆ.
நன்றி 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 நன்றி. சரி, ஒரு நபர் கேட்டாரு, சூரியனை பற்றி பேசுனீங்க சாமி, சந்திரத்தை பற்றி நீங்கள் பேசவே இல்லை. உங்கள் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு நம்பர் விநாயகரை பற்றி பேசுனீங்க, பாதிலே நிப்பாட்டிட்டீங்க. ஏன் சாமி இப்படி செலவு பண்ணுறீங்க, பாதிலே நிப்பாட்டி நிப்பாட்டி உங்கள் வேலையை பார்க்குறீங்களே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. உங்கள் வருத்தம் உண்மை, உங்கள் எதிர்பார்ப்பு உண்மை. ஏன்னா இப்போது நான் பேச வந்தது வேறு சப்ஜெக்ட், இன்னைக்கு வந்தது வேறு சப்ஜெக்டு. இப்போ எடுத்தோன்னு குழந்தைய பற்றி கேட்டாங்க, நேராக குழந்தைக்கு போயிட்டேன், அப்படியே மாங்கல்யத்துக்கு போயிட்டேன். அப்படி போகும்போது எனக்கு எனக்கு கிடைக்கிறது ஒரு மணி நேரம் தான், அறுபது நிமிடங்கள். அதில் இருபது நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட் போயிடும், நாற்பது நிமிஷம் தான் பேச முடியும். அப்போ அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன பேச முடியும்? அப்போ நீங்கள் அதை சொல்லுவாங்க இல்லையா, வலிமேல் விழி வைத்து காத்திருக்கணும். அந்த எப்படா ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு நீங்கள் காத்திருக்கணும். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்கு தான் கேள்வி?
எங்கள் வீட்டுக்காரங்க எங்க சாமி.
உங்க வீட்டுக்கார பேரு?
பேர் பழனி.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
மார்ச் முப்பத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாலுங்க சாமி.
எழுபத்தி நாலு.
ஆ எழுபத்தி நாலு.
நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு முடிஞ்சு நாற்பத்தாறு பிறக்க போது உங்க அன்பு கணவருக்கு. என்ன ராசி, நட்சத்திர, லக்கணம்?
ஆமாங்க. மிதுன ரா மிதுன ராசி, புனர்பூசம் நட்சத்திரம்.
ம் ம்
அதாங்க சாமி தெரியும்.
என்னம்மா கேள்வி உன் வீட்டுக்கார பத்தி?
அதுக்கு எந்த தொழிலுமே செட் ஆக மாட்டேங்குதுங்க சாமி. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், சரியா இது ஆகல.
எம்மா நீ முதல்ல வந்து நீ லக்கண நீ லக்கணம் சொன்னாதான் உன் வீட்டுக்கார பத்தி தொல்லை பத்தி பேச முடியும். நீ லக்கணம் சொல்லாம ஆஹ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கன்னி லக் கன்னி லக்கணம்.
ஆரம்பிச்சு பார்த்து கொடுக்குறோம். அடுத்த முறை சொல்லுங்க, கண்டிப்பா பேசுறேன். நன்றி நன்றி. ரைட், ஒரு பேனா பேப்பர் எடுத்துக்காங்க. இந்த நிகழ்ச்சியில விநாயகத்தை முடிச்சிருவோம், விநாயகரை முடிச்சிருவோம். அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம், சந்திரனா சூரியனான்னு பேசுவோம். ஏன்னா எது நடக்குமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம என்னதான் பரிகாரங்கள் பண்ணாலும், என்னதான் மருத்துவம் பார்த்தாலும், என்னதான் ஜோதிடம் பார்த்தாலும், என்னதான் கோயிலுக்கு ஏறி இறங்கினாலும், கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற மாதிரி எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும். அதுக்கு தாயா ஜோதிடம், அதுக்கு தாயா வழிகாட்டி, அதுக்கு தாயா பரிகாரம். அந்த பரிகாரம் தான் நல்லதே நடக்கும். சரி, வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்.
ஆ
வணக்கம்.
ஆ கல்யாணம் தடைப்பட்டுட்டு போகுது.
ஏம்மா ஒரு வணக்கம் சொல்லி பேச. எந்த ஊர் தாயி நீ? எந்த எந்த ஊரு?
வண ஆவடி
ஆவடி. மெட்ராஸ்காரங்க நல்லா வணக்கம் சொல்லுவாங்க. ஆவடி தாயி, யாருக்கு கேள்வி?
மெட்ராஸ். ஆ
யாருக்கு கேள்வி?
எங்கள் மூத்தாருக்கு கல்யாணம் தடைப்பட்டு போகுது.
மூத்த மூத்த தாரத்துக்கா மூத்த தாரத்து பையனுக்கா?
மூத்தாருக்கு.
அப்படி சொல்லுங்க. சரி, பேர் என்ன?
பேர் நவபாரத்.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
பிறந்த தேதி வந்து ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது.
ம் ம் எண்பத்தி ஒன்பது, முப்பது வயசு ஆகி போச்சு.
முப்பது வயசு ஆகிப்போச்சு.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
விருச்சிக ராசி, அனுஷம் ஒன்றாம் பாதம், மகர லக்னம்.
ம் ம் லக்கணம் லக்கணம் மகர லக்கணம்.
மகர லக்னம்.
தாயி ரெண்டாயிரத்தி இருபது பொங்கல் கழிச்சு ஏற்பாடு பண்ணுங்க, திருமணம் முடிஞ்சிடும்.
ஆ சரிங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஆ.
சரி, உங்க ஜாதகத்தில் நீங்க எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஐந்திலே கேது இருந்தால் பஞ்சபூத விநாயகர், அஞ்சு தலை விநாயகர், அதே கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மீனத்தில் இருந்தா திருவானைக்காவல் அகலாடிச்சிருக்கிற விநாயகரை நீங்க பிடிக்கலாம். ஆறிலே வினா கேது இருந்தா சத்ரு விநாயகர், ஞான விநாயகர், இதெல்லாம் நீங்க நெட்டில் போட்டு எடுக்கணும் ஐயா. முடிஞ்ச அளவு பார்த்து கண்டிப்பாக இதே தொலைக்காட்சியிலே எந்தெந்த விநாயகர் எந்தெந்த ஊர்ல இருக்கார் இது சொல்லப்படும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்க உங்களுக்கு தெரிந்திருந்தால் எனக்கு தொலைபேசி மூலமாக தெரியப்படுத்தலாம். ஏன்னா வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதனால் இமெயிலும் பார்க்கறது இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்கிற விநாயகர் இந்தந்த ஊரில் இருக்குது சாமி அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, நானும் வேண்டிக்கிருவேன், அவங்களும் வேண்டிக்கிருவாங்க. அப்போ தேடி அதை விட நீங்கள் தேடி கொடுக்குறீங்களா, கண்டிப்பாக தெரிஞ்சதை என்கிட்ட பகிர்ந்துக்காங்க ஐயா. அந்த அந்த பகிர்ந்துக்கிறீங்களா அந்த நிகழ்வுகளை தொலைக்காட்சி மூலமாக கண்டிப்பாக நம்ம தெரியப்படுத்துவோம். ஏன்னா அந்த எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருப்போம். அதனால ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள், ஜோதிட சம்பந்தமானது, கோயில் சம்பந்தமானது, ஒரு அதிசயமான ஒரு கோயில் சம்பந்தமானது உங்களுக்கு தெரிந்திருந்தால் என்னுடைய தொலைபேசி, அதாவது கைபேசியிலே எனக்கு நீங்கள் தகவல் கொடுத்தால் கண்டிப்பாக உங்களுடைய பெயரையும் இந்த தொலைக்காட்சியிலே அறிவிக்கப்படும். அதனால இது ஒரு உதவியாக இருக்கட்டுமே. வணக்கம்.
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 வணக்கங்க.
எங்கிருந்து பேசுறீங்க ஐயா?
பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்கு கேள்வி?
ஆ எனக்கு தாங்க ஐயா கேட்கும்.
உங்க பேரு,
என் பேர் முருகானந்தம்.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
ஆ இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
இருபத்தி எட்டு பத்து அறுபத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு வயசாச்சு உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா.
முருகானந்தம், என்ன ராசி, நட்சத்திர, லக்கணம்?
ஆ கடகராசி, கடகலக்கணம், ஆயில் நட்சத்திரம்.
ஐயோ, பேச்சில் மண்ணை, நீங்க பேச்சில் மண்ணை எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிருவீங்க. கடகராசி, கடக லக்கணம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க முருகானந்தம்?
ஆமாங்க.
முருகானந்தம்
நான் கூ கூட்டுறவு சொசைட்டியில் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க ஐயா.
வேலை வந்து கடந்த ஒன்றரை வருஷம் ஒரு குழப்பம் இருந்திருக்குமே,
ஆமாங்க, அதான்.
இப்ப முடிஞ்சிருச்சு, நல்லகாலம் பிறந்துருச்சு.
ஆ ஆ ஆ
கடகராசி கடக லக்கணம் அப்படியே துக்கு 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 தூக்க போகுது. ஆமா, என்ன கேள்வி உங்க கேள்வி முருகானந்தம் ஐயா?
சரிங்க ஐயா. ஏதாவது தொழில் எதுவும் செய்யலாமா அப்படிங்கிறது தாங்க ஐயா.
உங்களுக்கு ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா? ரிட்டையர்ட் ஆகி போச்சா? ஹலோ, நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா?
என்னங்க ஐயா? இல்லை, அதான் இன்னும் ஒரு இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்குங்க ஐயா.
ஆ, முடிஞ்ச ஐயா, என்னைக்குமே ஜாப்ல இருந்து தொழில் செய்யக்கூடாது, சட்டப்படி குற்றம்.
என்னங்க ஐயா?
ஒரு வேலையில இருந்துக்கிட்டே தொழில் செய்யக்கூடாது, சட்டப்படி குற்றம்.
இல்லை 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 வேலை ரிசைன்மெண்ட்டும் செய்யலாமா அப்படிங்கிறதாங்க ஐயா.
ஓஹோ, ரிசைன் பண்ண வேண்டாம். கடகலக்கணம் கடகராசி, பொறுமையா இருங்க.
ஆ சரிங்க ஐயா.
நல்ல ஒரு, அதாவது எப்படின்னா சூடு சம்பந்தமானது, அடுத்து உணவு சம்பந்தமானது, பெட்ரோல் பங்கு,
ஆ ஆ சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்கு, இது ஏதாவது ஒன்று செய்யலாம்.
சரிங்க ஐயா.
ரியல் ரியல் எஸ்டேட்டு ஏதாவது பண்ணலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ பண்ண ரியல் எஸ்டேட் யாருக்கு தெரியாமல் பண்ணலாம். கமிஷன் தானே இது, பேரா போட போகிறோம்.
சரிங்க சார்.
நீங்கள் தான் பேச்சில் மன்னனாச்சே முருகானந்தம், நல்லா பேசுவீங்க இல்லையா?
சரிங்க.
ஓகே, இந்த இந்த நிகழ்ச்சியை எப்ப இருந்து பார்க்குறீங்க முருகானந்தம்?
ஆ இல்லைங்க, இன்னைக்கு தான் நான் பார்த்தேன், ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்த உடனே பிடிச்சிருந்துச்சி, அதுக்கப்புறம் தாங்க ஐயா பண்ணேன்.
உடனே கிடைச்சிருச்சு. வாழ்த்துக்கள், நன்றி நன்றி.
शुभं करोति कल्याणम् आरोग्यं धनसम्पदः शत्रुबुद्धिविनाशाय दीपज्योतिः नमोऽस्तु ते।
नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
ஸ்ரீ சக்தி ஜோதிடம்.
அன்னை ஆதிசக்தியின் அருளோடு கூறும் ஸ்ரீ சக்தி சுவாமிஜியின் ஆணித்தரமான வாக்கும் சொல்லும் நம் வாழ்வை மென்மேலும் உயர்த்தும். உங்கள் ஜாதகப்படி எது நடக்கும் என ஆணித்தரமாக கூறும் ஒரே ஜோதிடம் ஸ்ரீ சக்தி ஜோதிடம். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, எண்கணிதம், பெயர் மாற்றம், குழந்தைகளுக்கும் வியாபார ஸ்தாபனங்களுக்கும் பெயர் வைக்க நம்பிக்கையுடன் அணுக நல்லதே நடக்கும்.
ஸ்ரீ சக்தி ஜோதிடம் சுவாமிஜி அவர்களை நேரில் சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி திருச்சியில் சந்திக்கலாம். முகவரி: எண்பத்தி ஆறு அருள்முருகன் கார்டன், லட்சுமி நரசிம்மர் நான்காவது தெரு, சிங்கப்பெருமாள் கோவில் பின்புறம், ஸ்ரீ வெங்கடேசா தியேட்டர் பஸ் ஸ்டாப், திருவானைக்காவல், திருச்சி ஐந்து. சனி ஞாயிறு திங்கள் கோவையில் சந்திக்கலாம். முகவரி ஐம்பத்தி ஒன்பது பார் ஒன்பது, மாணிக்கராஜ் கவுண்டர் காம்ப்ளக்ஸ், மாரியம்மன் கோவில் அருகில், காளப்பட்டி, கோவை ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு எட்டு. தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு, ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு பூஜ்ஜியம், ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று இரண்டு ஒன்பது ஐந்து ஏழு எட்டு.